Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? ரைட். இன்றைக்கான திருக்குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அதாவது ஒழுக்கமாக வாழும் எல்லோரும் மேன்மை அடைவர், அதில் சந்தேகமே இல்லை. ஒழுக்கம் தவறுபவர் அடையக்கூடாத பழிகளை கூட அடைவர். ஸோ ஒழுக்கம்தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. ஸோ அது மிஸ் ஆச்சுன்னா எல்லாமே அப்படியே கொலாப்ஸ் ஆகிடும், பேஸ்மெண்ட்டை மாதிரி. ஓகேவா? ரைட். ஸோ இதான் இன்றைக்கான திருக்குறள். ஸோ அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. நானும் அப்படியே ஒரு ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். போயிடலாமா? வாங்க போகலாம். பத்மநாபபுரம் அரண்மனை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? பத்மநாபபுரம் அரண்மனை இருக்குல்ல, அது எந்த மாவட்டத்தில் இருக்குது? கன்னியாகுமரி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, காஞ்சிபுரம். எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு சொல்லுங்க. பத்மநாபபுரம் அரண்மனை. Yes, welcome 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 welcome. Cuddalore district heavy Raina, தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருக்க தான் செய்யுது, க்ளவுடியாக தான் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம், சரியா? வேலூர் கோட்டைக்குள் இல்லாத மகால் எது? ஸோ அங்கே நிறைய மகால் இருக்குது, அதில் இல்லாத மகால் எது? பேகம் மகால், கண்டி மகால், பாதுஷா, ஜும்மா மகால். Welcome welcome Sharmi, ரொம்ப நாளாக ஆளை காணோம். பிஜிடிஆர்பி பாஸா? Okay okay okay, all the best. நிறைய இந்த மாதிரி வருங்கால அதிகாரிகளை உருவாக்குங்க பள்ளியில் சென்று. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தெரியுது தெரியுது தெரியுது. ஷர்மி ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறீங்களா? கண்டிப்பாக பிஜிடிஆர்பி மூலம் சென்று என்ன பண்ணுங்க, நிறைய வருங்கால இளைஞர்களை அரசு அதிகாரிகளாக மாற்றுங்க. ரைட். ஸோ ஜும்மா மஹால் இல்லை, ஓகேவா? கல்குளம் அரண்மனை என்று அழைக்கப்படுவது எது? கல்குளம் அரண்மனை. கண்டிப்பாக all the best, all the best. நீங்கள் என்னைக்கா ஒரு நாள் வின் பண்ணிடுவீங்க தெரியும். இப்போ வின் பண்ணிட்டீங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மேன்மேலும் இன்னும் நிறைய எக்ஸாம் வின் பண்ணுங்க, இதோடு நிறுத்திடாதீங்க. கல்குளம் அரண்மனை என்று அழைக்கப்படுவது எது?
எஸ், பத்மநாபபுரம் அரண்மனை தான். ஓகேவா? தென் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் திப்பு சுல்தானின் குடும்பம் ஆங்கிலேயர்களால் இங்கு சிறை வைக்கப்பட்டது. ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டில் வேலூர் கோட்டையில் ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் கிளர்ச்சி நடைபெற்றது. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. எல்லாம் நம்ம சேனல் சார்பாக ஷர்மிக்கு ஒரு வாழ்த்து போடுங்க பார்க்கலாம். வாழ்த்துக்கள் ஷர்மின்னு போட்டு விடுங்க எல்லாருக்கும். எஸ், இரண்டும் சரியானது. மூன்று மலை குன்றுகளை இணைக்கும் கோட்டை எது? மூன்று மலை குன்றுகளை இணைக்கும் கோட்டை எது? எஸ், செஞ்சிக்கோட்டை. செஞ்சிக்கோட்டை. இந்தியாவில் முதல் தேசிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு செயல்படுத்தப்பட்டது? தேசிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு செயல்படுத்தப்பட்டது? முதல் தேசிய கல்விக் கொள்கை ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ், india சுதந்திரம் பெற்ற பிறகு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. திருமண மண்டபம், களஞ்சியங்கள், கண்காணிப்பு கோபுரங்கள் போன்றவை உள்ள கோட்டை இது. இதெல்லாம் இருக்கக்கூடிய கோட்டை இது. எஸ், செஞ்சி கோட்டையில் தான் இதெல்லாமே இருக்குது. ஓகேவா? திண்டுக்கல் கோட்டை பதினைந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இது திண்டுக்கல்லில் திண்டுக்கல் மலைக்கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து என்ன சொல்லுவாங்க? திண்டுக்கல் மலைக்கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது.
எஸ், ரெண்டு மட்டும் தான் சரி. ஒன்று வந்து பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. பதினேழு, சரியா? பதினேழு. தமுக்கம் அரண்மனை எங்கு அமைந்துள்ளது? தமுக்கம் அரண்மனை எங்கு இருக்குது? திருச்சியிலும் மலைக்கோட்டை இருக்குது. திருச்சி மலைக்கோட்டை ரொம்ப ஃபேமஸ். ஆனால் இதையும் மலைக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. Okay okay, all the best, all the best, all the best. நல்லா பண்ணுங்க ஷர்மி. எஸ், மதுரை, மதுரை தமுக்க அரண்மனை வந்து மதுரை. சதுரங்கப்பட்டின கோட்டை எங்கே இருக்குது? சதுரங்கப்பட்டின கோட்டை எங்கே உள்ளது? எஸ், காஞ்சிபுரம் சதுரங்கப்பட்டின கோட்டை. இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது? இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை. எஸ், புனித சார்ஜ் கோட்டை. டேனிஷ் கோட்டை வங்காள விரிகுடாவின் கரையில் அமைந்துள்ளது. டேனிஷ் கோட்டை சரிவக வடிவத்தில் மூன்று அறைகளை கொண்டுள்ளது. டேனிஷ் கோட்டை. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. எஸ், இரண்டுமே சரி, இரண்டுமே சரி. டச்சுக்காரர்களால் வணிக நோக்கங்களுக்காக கட்டப்பட்ட கோட்டை எது? டச்சுக்காரர்களால் வணிக நோக்கங்களுக்காக கட்டப்பட்ட கோட்டை சதுரங்கப்பட்டின கோட்டை. சதுரங்கப்பட்டின கோட்டை. கீழ்கண்ட எந்த கோட்டையை சுற்றி அகழி உள்ளது? கீழ்கண்ட எந்த கோட்டை? திருமயம், செஞ்சி, திண்டுக்கல், சதுரங்கப்பட்டினம். ஸோ எந்த கோட்டையை சுற்றி வந்து அகழி இருக்குது? எஸ், செஞ்சி கோட்டையை சுற்றி அகழி இருக்குது. திருமயம் கோட்டை எங்கு உள்ளது? திருமயம் கோட்டை, திருமயம் கோட்டை வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குது?
புதுக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம். திருமலை நாயக்கர் அரண்மனை பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கலைநயமிக்க அரண்மனை. திருமலை நாயக்கர் அரண்மனையின் சிறப்பம்சம் வந்து மாபெரும் தூண்கள். தூண்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், மாபெரும் தூண்கள். இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. எஸ், இரண்டுமே சரியானது, இரண்டும் சரியானது. வேலூர் கோட்டையில் உள்ள கோவில் எது? ராமநாத சுவாமி கோவில், ஜலகண்டேஸ்வரர் கோவில், அருணாச்சலேஸ்வரர், முருகன் கோவில். எந்த கோவில் வந்து வேலூர் கோட்டைக்குள்ளே இருக்குது? ஸோ எல்லாரும் லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் அடித்து ஒரு ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்கு நிறைய பேர் என்ன காணுமே. எஸ், ஜலகண்டேஸ்வரர் கோவில், ஜலகண்டேஸ்வரர் கோவில். மைசூர் அரசர்களின் கோடைக்கால அரண்மனையாக எது திகழ்ந்தது? மைசூர் அரசர்களின் கோடைக்கால அரண்மனையாக எது திகழ்ந்தது? எஸ், ஃபர்கின்ஸ் அரண்மனை, ஃபன் ஃபன்கில்ஸ் ஃபன்கில்ஸ் அரண்மனை. சரியா? திருவாங்கூர் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்ட அரண்மனை எது? திருவாங்கூர் ஆட்சியாளர்கள் எந்த அரண்மனையை கட்டினார்கள்? எஸ், பத்மநாபபுரம் அரண்மனை. சரஸ்வதி மகால் இந்தியாவின் பழமையான வரலாற்று நூலகங்களில் ஒன்று. இங்கு ஒரு மில்லியனுக்கு அதிகமான தமிழ் நூல்கள் மட்டுமே காணப்படுகிறது. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. ஒன்று மட்டும்தான் சரி. ஏன்னா வந்து தமிழ் நூல்கள் மட்டுமே என்பது தவறானது. சமஸ்கிருதம் ஆங்கிலம்லாம் இருக்குது. சரியா? பன்கில்ஸ் அரண்மனை எங்கு அமைந்துள்ளது? மைசூர் மன்னர்களின் கோடைக்கால அரண்மனை, அந்த பன்கில்ஸ் அரண்மனை எங்கு இருக்குது? எஸ், ஊட்டியில் இருக்குது. தேயிலை, காஃபி, ரப்பர் போன்றவை எந்த வேளாண்மையை சார்ந்தது? தேயிலை, காஃபி, ரப்பர். தன்னிறைவு, தோட்ட வேளாண்மை, கலப்பு பொருளாதார வேளாண்மை, வணிக வேளாண்மை. எந்த வேளாண்மையை சார்ந்தது? தேயிலை, காஃபி, ரப்பர்லாம்.
தோட்ட வேளாண்மை, தோட்ட வேளாண்மை. அனைவருக்கும் கல்வி இயக்கம் சர்வ சிக்ஷா அபியான் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? எஸ், ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி ஒன்று. கல்வி உரிமை சட்டத்தின்படி ஒவ்வொரு மூன்று ஆண்டுகளுக்கும் பள்ளி உள்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டும். கல்வி உரிமை சட்டத்தின்படி மாநிலமும் மத்திய அரசும் செலவுக்கான நிதி பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஸோ சிக்ஸ்டி ஃபார்ட்டி அப்படின்னு பகிர்ந்துக்குவாங்க. ஸோ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் சரியானது. எஸ், இரண்டுமே சரிதான். பழங்காலத்திலிருந்தே தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நீர்ப்பாசனம் எது? எந்த வகையான நீர்ப்பாசனம் பழங்காலத்திலிருந்தே தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? எஸ், கிணற்று நீர்ப்பாசனம், கிணற்று நீர்ப்பாசனம். விவசாய விளைபொருட்களை விவசாயிகளிடமிருந்து நியாயமான விலையில் நேரடியாக வாங்கும் நிறுவனம் எது? இப்போ நெல்லெல்லாம் வந்து கொள்முதல் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் யார் கொள்முதல் பண்ணுறாங்க? விவசாயிகிட்ட இருந்து யார் வாங்கி வச்சுக்கிறா? கவர்மெண்ட் தான் வாங்கி வச்சுக்குது. கவர்மெண்ட்டில் எந்த அமைப்பு? இந்திய உணவுக் கழகம், இந்திய உணவுக் கழகம். கீழ்கண்ட எந்த கோட்டை ஊமையன் கோட்டை என்று அழைக்கப்படுகிறது? ஊமையன் கோட்டை என்று அழைக்கப்படுகிறது திருமயம் கோட்டை, திருமயம் கோட்டை. தமிழக அரசு உழவர் சந்தையை ஏன் அறிமுகப்படுத்தியது? தமிழக அரசு உழவர் சந்தையை ஏன் அறிமுகப்படுத்தியது? போட்டியை குறைக்க, இடைத்தரகர்களை நீக்க, குறைந்தபட்ச விலையை நிர்ணயிக்க, மானியம் வழங்க. ஸோ எதற்காக உழவர் சந்தையை ஏற்படுத்தியது? இடைத்தரகர்களை நீக்க. இடைத்தரகர்கள் யார் இருந்துச்சுன்னா நீக்கிறது. இந்திய தேசிய வருமானத்தில் மூன்றில் ஒரு பங்கு விவசாயத்திலிருந்து கிடைக்கிறது. ஒரு ஹெக்டேருக்கும் குறைவான நிலத்தில் பயிரிடும் விவசாயிகள் குறு விவசாயிகள் என்று அழைக்கப்படுகின்றனர்.
எஸ், இரண்டுமே சரியானது. கால்வாய் நீர்ப்பாசனம் கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் அதிக அளவு மேற்கொள்ளப்படுகிறது? கால்வாய் நீர்ப்பாசனம் வந்து எந்த மாநிலத்தில் அதிக அளவு இருக்குது? உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா, தெலுங்கானா. எஸ், உத்தரப்பிரதேசம். மிகவும் மலிவான நீர்ப்பாசன முறை எது? மிகவும் மலிவான நீர்ப்பாசன முறை கிணற்று, கால்வாய், தெளிப்பு நீர்ப்பாசனம், சொட்டு நீர்ப்பாசனம். எஸ், கிணற்று நீர்ப்பாசனம், கிணற்று நீர்ப்பாசனம். கல்வி என்பது எழுத்தறிவை மட்டும் பெறுவது அல்ல, எழுத்தறிவு பெறுவது மட்டுமே கல்வியின் நோக்கமும் அல்ல என்று கூறியவர் யார்? கல்வி என்பது எழுத்தறிவை மட்டும் பெறுவதல்ல, எழுத்தறிவு பெறுவது மட்டுமே கல்வியின் நோக்கமும் அல்ல என்று கூறியவர் யார்? இதையும் தாண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அவர் யார்? எஸ், மகாத்மா. சரியா? பசுமை புரட்சியின் முதன்மை நோக்கம் என்ன? புதிய விதைகளை அறிமுகப்படுத்துதல், பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துதல், இயந்திரமயமான விவசாய முறை, மகசூல் அதிகரிக்க செய்தல். இதில் வந்து பசுமை புரட்சியின் முதன்மை நோக்கம் என்ன? எஸ், மகசூல் அதிகரிக்க செய்தல், மகசூலை வந்து அதிகரிக்க செய்தல். சரியா? ஹரப்பா நாகரிகம் மொஹஞ்சதாரோ நாகரிகத்தை விட பழமையானது. ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோவில் மட்பாண்டங்களிடையே வேறுபாடு அற்று காணப்பட்டது. இந்த ரெண்டுல இதெல்லாம் சரியான. ஸோ இப்போ ஆறாம் வகுப்பு புத்தகம் வந்துருச்சு. ஐந்தாம் வகுப்பு புத்தகம் முழுமையாக நிறைவு பெற்று இது ஆறாம் வகுப்பு புத்தகம். எஸ், ஒன்று மட்டும், ஒன்று மட்டும் தான் சரியானது. இரண்டு வந்து வேறுபாடு காணப்பட்டது, வேறுபாடு அற்று இல்லை, வேறுபாடு காணப்பட்டது. கல்வி என்பது மனிதனுள் ஏற்கனவே இருக்கும் முழுமையின் வெளிப்பாடு என்று கூறியவர் யார்? கல்வி என்பது ஏற்கனவே இருக்கும் முழுமையின் வெளிப்பாடு, மனிதனுக்குள்ள இருக்குது ஒரு முழுமை, அதனுடைய வெளிப்பாடு.
எஸ், விவேகானந்தர். விவேகானந்தர். கீழ்கண்ட எந்த அரண்மனை மரத்தால் உருவாக்கப்பட்டது? கீழ்கண்ட எந்த அரண்மனை வந்து மரம், உட்டு, உட்டால் உருவாக்கப்பட்டது? எஸ், பத்மநாபபுரம் அரண்மனை. கீழ்கண்ட நகரங்களை வடக்கிலிருந்து தெற்காக வரிசைப்படுத்துக. மேப்பில் இருக்குல்ல, அதை பார்த்து சொல்லணும். உங்களுடைய புத்தகத்தில் மேப் கொடுத்துருப்பாங்க, மேப்பில் குறிச்சிருப்பாங்க என்னென்ன சிட் என்னென்ன நகரம் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி. இதை வந்து ஹரப்பா, காளிபங்கன், மொகஞ்சதாரோ, லோத்தல் இதை அப்படியே வந்து ஆர்டர் பண்ணுங்க மேப்பில் இருக்கிற மாதிரி, வடக்கிலிருந்து தெற்காக. ஏதான் மேலே தான் ஹரப்பா, அடுத்து காளிபங்கன், அடுத்து வந்து மொகஞ்சதாரோ, கீழே குஜராத்தில் லோத்தல். சரியா? ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? எஸ், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு. கீழ்கண்ட எது அனைவருக்கும் கல்வி இயக்க திட்ட நோக்கம்? பதினான்கு வயது வரை இலவச கல்வி, பெண் கல்வியில் கவனம் செலுத்துதல், மின்னணு கல்வியில் கவனம் செலுத்துதல், குறைந்தபட்ச கல்வி பத்தாம் வகுப்பு. இதில் எது வந்து அனைவருக்கும் கல்வி இயக்க திட்டத்தின் நோக்கம்? எஸ், பதினான்கு வயது வரை இலவச கல்வி. சரியா? சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சமே திட்டமிட்ட நகரமைப்பு. மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஓர் இடம். இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. எஸ், இரண்டுமே சரியா, இரண்டுமே சரியானது. ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் விவரித்த ஆங்கிலேயர் யார்? ஹரப்பா நகர இடிபாடுகளை முதன் முதலில் விவரித்த ஆங்கிலேயர். Yes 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 Charles Mason. Charles Mason. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறை யார் உதவியுடன் நிறுவப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறை யார் உதவியுடன் நிறுவப்பட்டது?
ஸோ அலெக்சாண்டர் கன்னிங்கம், அலெக்சாண்டர் கன்னிங்கம். சரியா? ஹரப்பா நாகரிகத்தில் தெருக்கள் சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்தன. இங்கு வீடுகள் சுட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவையாலும் கட்டப்பட்டிருந்தன ஹரப்பா நாகரிகத்தில். எஸ், இரண்டுமே சரியானது. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு உள்ளது? இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம். எஸ், டெல்லி, டெல்லியில் இருக்குது. சரியா? அது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு எந்த நகருக்கு அருகே ரயில் பாதை அமைக்கும் போது சிந்துவெளி நாகரிகம் தென்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு எந்த நகருக்கு அருகே ரயில் பாதை அமைக்கும் போது சிந்துவெளி நாகரிகம் தென்பட்டது? லாகூர். ஹரப்பா நாகரிகத்தின் சாலைகள் அகலமாகவும் வளைவான முனைவுகளை கொண்டதாகவும் இருந்தன. இங்கு அரண்மனை மற்றும் வழிபாட்டு தலங்கள் இருந்ததற்கான ஆதாரம் கிடைத்தது. ஹரப்பா நாகரிகத்தின் சாலைகள் அகலமாகவும் வளைவான முனைகளை கொண்டதாகவும் இருந்தன. எஸ், ஒன்று மட்டும்தான் சரி. ஸோ அரண்மனை மற்றும் வழிபாட்டு தலங்கள் இங்கு இல்லை. ஓகேவா? மக்கள் ஏன் நதிக்கரையில் குடியேறினார்கள்? மக்கள் ஏன் வந்து நதிக்கரையில் போய் குடியேறினாங்க? காரணம் என்ன? வளமான மண், நீர்ப்பாசனம், போக்குவரத்து இவை அனைத்தும். ஸோ எதற்காக வந்து நதிக்கரையில் குடியேறினார்கள்? இவை அனைத்துமே வரும். சரியா? ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களின் அகழாய்வு எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? எந்த ஆண்டு ஆரம்பிச்சாங்க? ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களின் அகழாய்வு எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது?
எஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது, இருபது. சரியா? மொசபட்டோமிய நாகரிகம், எகிப்து நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம், சீன நாகரிகம், இது எல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம் எப்பப்போ வந்துச்சுன்னு சொல்லி. எஸ், ஸோ பி தான் கரெக்ட். மொசபட்டோமிய நாகரிகம் வந்து மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம், எகிப்து நாகரிகம் வந்து மூவாயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி நூறு, சிந்துவெளி நாகரிகம் வந்து மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம், சீன நாகரிகம் வந்து ஆயிரத்தி எழுநூறு முதல் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. சரியா? ரைட். நாகரிகம் என்ற வார்த்தை எந்த மொழி சொல்? நாகரிகம் அப்படிங்கிறது வந்து எந்த மொழி சொல்? நாகரிகம் அப்படிங்கிறது எந்த மொழி சொல்? பிரெஞ்சா, லத்தீனா, கிரேக்கமா, சமஸ்கிருதமா? எஸ், லத்தீன் மொழி சொல். சரியா? Right, okay. So ஐம்பது கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்டில் பதிவிடுங்கள். மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you, good night.